ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். 12 ராசிக்காரர்கள் அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்கிற பொதுவான தன்மைகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடா ஆயுதத்தால் கொடுவினை கலைந்தே. விநாயகப் பெருமானுடைய பொற்பாத கமலங்களை வணங்கி மகிழ்கிறேன். இறையருளும் குருவருளும் எல்லாரையும் காக்கட்டும். அடியேன் உங்கள் டாக்டர் எல்கே ஜெய் ஜெய் சூரிய நாராயண சுவாமிகள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும். மேச ராசி அன்பர்கள், மேச ராசியினுடைய குணாதிசயங்களை பற்றி பார்ப்போம். எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக நாம் சில குறியீடுகளை உருவாக்கி இருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையில் மேச ராசியின் குணாதிசயங்கள் ஆடுகளை ஒத்திருப்பதாக இருக்கும். நீங்கள் ஆடுகள் பார்க்கலாம், செம்மறி ஆடு, வெள்ளாடு, ஆடுகள் பார்க்குறோம்ல, அந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா அதை கூர்ந்து கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய குணாதிசயங்கள் இருக்கும். அந்த ஆடுகளைப் போல குணங்கள் ஒத்திருக்கும். ஆடுகளைப் போல குணங்கள் ஒத்திருக்கும். அந்தந்த ராசியின் குணாதிசயங்கள் அந்த ராசிக்குரிய உருவங்களில் மறைந்திருக்கிறது. இப்போ மேசராசிக்காரங்க நீங்கள் அந்த ராசியினுடைய அந்த ஆடினுடைய சிம்பலத்தை பார்த்துட்டே வந்தீங்கன்னா வாழ்க்கையில் சுலபமாக முன்னேறலாம். அது ஒரு தாந்திரீக சின்னம். எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த ராசியினுடைய குறியீடுகளை பார்க்கிற பொழுது வெற்றி உண்டாகும். இப்போ மேச ராசியின் உருவம் ஆடுன்னு சொல்லிட்டேன். ஆடுகளின் நடவடிக்கைகளை உற்று நோக்கினால் மேச ராசியின் குணாதிசயங்கள் வரும். அதாவது நீங்கள் ஆடுகளுடைய மந்தையை கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஆடு வளர்க்கக்கூடிய மந்தைகளை கவனிச்சிங்கன்னா அங்கே ஒரு 2 ஆடு முட்டிக்கிட்டே இருக்கும், முட்டி மோதிக்கிட்டே இருக்கும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். இதன் காரணத்தினால் இந்த காரணத்தினால தான் மேச ராசிக்காரர்கள் சண்டை போடுவார்கள், கலகம் மூட்டிக் கொள்வார்கள், கலகக்காரர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். ஆட்டுக்கு பயம் என்றால் என்னன்னே தெரியாது. அதனால் மேசராசிக்காரங்க பயப்பட மாட்டாங்க, தைரியசாலிகள் என்று சாஸ்திரம் சொல்லுது. ஆடுகள் ஒரு மரத்தின் மீது ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு கட்டடத்தின் மீது எளிதில் ஏறிடும், ஆனால் இறங்க தெரியாது. அதனால் மேசராசிக்காரர்களை என்ன சொல்லுவாங்க, விவேகம் இல்லாதவர்கள் என குறிப்பிடுகிறார்கள். ஆடுகளுக்கு இனப்பெருக்க காலம்லாம் கிடையவே கிடையாது. அப்புறம் ஒரு மந்தையில் போய் நீங்கள் ஆடுகளை கவனிச்சிங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு ஆடு உடலுறவு செய்துக்கிட்டே இருக்கும். அதனால் இன விருத்தியில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆட்டு மந்தையில் தினமும் இந்த உடலுறவு காட்சிகளை நாம் பார்க்கலாம். அதனால் மேசராசிக்காரர்களுக்கு காம உணர்ச்சி அதிகம் என்று கூறப்படுகிறது. இது மேசராசியை பற்றிய சொல்லிய விஷயம். நன்றி. நிறைய எவ்வளவோ இருக்குது, இருந்தால் எளிவில். அடுத்தது நாம் ரிஷபராசி. இப்போ ரிஷபராசியினுடைய உருவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடு.
மாடுகளை கடினமான வேலைகளை செய்வதற்கு பழக்கப்படுத்தி இருப்பார்கள். அதை நம்ம பார்த்துருப்போம். அதனால் ரிஷபராசினர் பிறருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதிலையும் கட்டுப்பட்டு நடப்பதிலையும் சிறந்தவர்கள், நல்ல உழைப்பாளிகள் என்று நாம் நம்பப்படுகிறோம். மாடுகளை ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு பழக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது தன் பழக்கத்தை எளிதில் மாற்றிக்கொள்ளாது. உதாரணத்திற்கு செக்கு மாடுகளை நாம் சொல்லலாம். ரிஷபராசினர் மாற்றங்களை விரும்பாதவர்கள் என குறிப்பிடுவார்கள். இப்போ வாழ்க்கையில் ஒரு தவறு செஞ்சாங்கன்னா தொடர்ந்து அதே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் வாசனா மலம்னு பேர். ஸோ அதனால் மனிதர்களைப் போல எந்த பருவத்திலும் அதனால் இந்த இனப்பெருக்கத்தை அது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மாடுகளும் அதே போல தான். மாட்டு மந்தையிலும் தினமும் உடலுறவு காட்சிகள், மாடுகளை கூட்டம் கூட்டமாக வளர்க்குற இடத்துலையும் இந்த இன விருத்தி நிகழ்வுகளை பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு காம உணர்ச்சி அதிகம் அப்படின்னு இங்கே எடுத்துக்கிறோம். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சுலபமாக முன்னேறணும்னா மாட்டு தொழுவம், மாடுகளுக்கு உணவு கொடுத்தல், மாடு பராமரிப்பிற்குரிய செலவுகளை ஏற்றுக்கொண்டால், மாட்டின் கால் குழம்பில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வைத்து கொண்டு வைத்தால் அவர்கள் வாழ்க்கை வெகு சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் அவ்வளோ ஒரு சூட்சுமம். சரி, அதனால் ரிஷப ராசிக்காரங்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தாப்புல நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசியின் உருவம் இரட்டையர்கள் இருக்கும். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்திருப்பது போன்ற உருவ அமைப்பாகும். அதாவது சக மனிதர்களோடு சேர்ந்திருப்பதை இவர்கள் பெரிதும் விரும்புவார்கள் மிதுன ராசிக்காரர்கள். இது ஒரு இரட்டை ராசி. இவர்களுக்கு இரட்டைப்படையான குணம் இருக்கும். ஒரு நல்ல குணமும் ஒரு கெட்ட குணமும் இவர்களுக்கு சேர்ந்தேதான் இருக்கும். அதனால மனிதர்களை சந்திக்கும் போது அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை நடக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நட்பு விரும்பிகள். மிதுன ராசிக்காரர்கள் நட்பு விரும்பிகள். தனிமையில் அவர்களால் இருக்க முடியாது. அவங்க எப்பயும் யாரோடையாவது சேரணும், போகணும், வரணும் அப்படின்னா கூட ஆளுகளை சேர்த்துட்டு தான் போகணும். யாரிடமாவது பேசிக்கொண்டே இருப்பதை விரும்புவார்கள். அவர்கள் நல்ல தூதுவர்களாகவும் செயல்படுவார்கள். மனிதர்களை ரொம்ப பெரிதும் நேசிப்பாங்க. எதிர்பாளர் மீது ஆணாக இருந்தால் பெண், பெண் மீதா இருந்தால் ஆண், அவங்களுக்குள்ள அதிக நாட்டம் இருக்கும். காதல் உணர்வு அதிகமாக இருக்கும். அதனால மிதுனராசிக்காரர்கள் பொறுத்தளவிலே தாம்பத்தியம் முடிந்த பிறகு அவர்கள் சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கி வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் நன்மை உண்டாகும். மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா கல்யாணமான புதுமண தம்பதியினர்களை வீட்டிற்கு பால் பழம் கொடுப்பதற்காக அழைக்க வேண்டும். அப்படி அழைத்தால் அவர்களுடைய அந்த வரவு அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தும். அடுத்தாப்புல நம்ம பார்க்க போகிறது கடகராசி அன்பர்கள். கடகராசியினுடைய உருவம் நண்டு.
நண்டு ஒரு தாய்மையின் அடையாளத்தை குறிக்கும். நண்டு என்பது தாய்மையின் அடையாளம். காலபுருஷத்துக்கு 4ஆம் இடம். அதாவது நண்டானது எப்பொழுதும் தன் குஞ்சுகளை சுமந்து திரிவதில் அலாதி பிரியமுடையவை. அதனால தாயை நேசிக்கணும். அதே போல குழந்தைகளோடு இருக்கக்கூடிய தாய்மார்களை அவர்கள் பிறந்த நாளில் அழைத்து அவர்களுக்கு உணவு பரிமாறணும், உணவு உபசரிக்கணும். அதுபோல் தாயும் பிள்ளையும் பிரிந்து இருந்தால் அவர்களை சேர்த்து வைத்தால் உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் உண்டாகும். அதனால் குடும்பத்தை கட்டி காப்பதில் விருப்பமுடையவர்கள். அதனால் வீடு, வண்டி, வாகனம், சுகம், சௌக்கியம் இது போன்ற விஷயங்கள். நதி நீர்க்கரையில் சென்று நீராடுவதும், அங்குள்ள நதியில வாழக்கூடிய ஆறுகளில் வாழக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுப்பதும் வாழ்க்கையில் வெகு சீக்கிரத்தில் உயரத்தை கொண்டு வரும். உங்களுடைய சின்னம் அந்த நண்டு. அதை பெரியதாக பூஜை அறையில் வைத்து பூஜித்து வந்தால் நன்மை உண்டாகும். நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்களையும் இந்த நண்டு சின்னத்தை நீங்கள் வரைந்து வைத்து கொண்டால் வாழ்க்கையிலே அது பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் தங்களை எப்பொழுதுமே ஒரு தலைவனாகவே காட்டிக்கொள்வார்கள். அவர்கள் குழந்தை பிறந்ததற்கு அப்புறம்தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் உண்டாகும். குழந்தைகள் பற்றிய கவலை அதிகமாக இருக்கும். குழந்தைகளை எப்பொழுதாவது மேலே படிப்புக்கு படிக்க வைத்து விட வேண்டும். குழந்தைகள் நலனுக்காகவே அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். அதிகாரமிக்க பேச்சாக இருக்கும், அதிகாரமிக்கதாக இருக்கும். பிறரை அடக்கி ஆளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு பொறுத்தளவிலே அவர்களுக்கு கோபமும் வேகமும் அதிகமாக இருக்கும். அதனால சிம்மராசிக்காரர்கள் பொறுத்தளவில் அவர்கள் வாழ்க்கையில் காலையில் எழுந்த பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யணும். உச்சி காலத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் அவர்கள் ஒரு வேலையை தொடங்கினால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வெயில் என்று வாராது உழைத்தால் அவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். தாய் வயது மூத்தவர்களிடத்திலும் அரசாங்கத்திலும் விசுவாசமிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் சூரிய உதய படத்தையும் சிங்க முக படத்தையும் இவர்கள் பார்த்து கொண்டு வந்தால் தினம் தினம் பார்க்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் சுலபமான வெற்றிகளை எல்லாம் எளிதில் பெற முடியும். இதெல்லாம் தாந்திரிக சின்னங்கள். இப்படியாக அடுத்தபடியாக கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசியின் உருவம் கன்னி பெண்ணாகும். கன்னி பெண்கள் எப்பொழுதும் தங்களை அழகாக, இளமையாக, கவர்ச்சியாக காட்டிக்கொள்ளவே விரும்புவார்கள். எனவே கன்னி ராசிக்காரர்கள் தங்களை அழகாக கவர்ச்சியாக இளமையாக வைத்துக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்துவார். அவங்க பேசுனாங்கன்னா பேசுகிறதே கேட்காது. செல்போன் பேசுனாங்கன்னு கேட்காது. மெல்ல முணு முணு முணுன்னு பேசுவாங்க. எப்படித்தான் அப்படி பேசுகிறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியாது. அதிக கவனம் செலுத்துவாங்க. இளமையாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு. அதே போல் கன்னி பெண்கள் எப்பொழுதும் ஆடி பாடி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதனால் கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் குடும்பத்தில் வருடத்திற்கு ஒரு முறை 7 கன்னி பெண்களை கூட்டி வந்து அவர்களுக்கு பாதத்தை பூஜை செய்து சுவாசினி பூஜையை போல அவர்களுக்கு புடவைகள், துணிமணிகள், உணவு உபசரித்து கொடுத்தால் வாழ்க்கையில் நடக்க முடியாத ஒரு பெரிய நன்மைகள் எல்லாம் அவங்களுக்கு வெகு சுலபமாக நடக்கும். செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். அடுத்து நம்ம துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய உருவமே கண்களை கட்டிக்கொண்டு ஒரு கையில் தராசு ஏந்தி நிற்கும் பெண்ணாகும். தராசு பெரும்பாலும் வியாபார நிறுவனங்களிலே காணப்படும். இதனால துலா ராசிக்காரர்கள் வியாபார தந்திரமுடையவர்கள், இளமையானவர்கள், அழகானவர்கள், யார் பதற்றம் இல்லாதவர்கள், மிக மிக பொறுமைசாலிகள். இவர்களை நண்பர்களாக வைத்து கொண்டால் வாழ்க்கை உயரும். யதார்த்தவாதிகள். எவ்வளவு சிரமம் வந்தாலும் இவர்கள் பதட்டப்படாமல் தன் மனைவி மக்களை நேசிப்பதில் வல்லவர்கள். வியாபாரத்திலே அதிக நாட்டம் உண்டு. இவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் சத்தியத்தோடும் தர்மத்தோடும் இவர்கள் வாழ்ந்தால் வாழ்க்கையில் இவர்கள் தங்களை அண்டி வந்த தங்கள் சகோதர சகோதரிகளையும் வைத்து காப்பாற்றுவார்கள். தராசு சின்னத்தை நித்தம் நித்தம் பார்த்து வந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். அதனால இந்த தராசு சின்னம் எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நடுநிலை தவறாதவர்கள். அப்படிப்பட்ட துலா ராசிக்காரர்கள் இந்த அந்த ராசியின் சின்னத்தை பார்த்தால் வெற்றி உண்டாகும். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தராசு சின்னங்கள் உள்ள அந்த பொம்மைகளை படங்களை வாட்டி வந்தால் வாழ்க்கையிலே இவர்கள் சகல சௌபாக்கியங்கள் எல்லாம் பெறுவார். அடுத்து நாம பார்க்க போறது விருச்சிக ராசிக்கார அன்பர்கள். விருச்சிக ராசியின் உருவம் தேளாகும். தேள்கள் எப்பொழுதும் மறைவிடங்களையே வசிக்கும். மறைந்திருந்து தாக்கக்கூடிய குணமும் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் எதிலும் வெளிப்படையாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களிடத்துல ரகசியம் இருக்கும். இவர்களை புரிந்து கொள்வது சிரமமாகவே இருக்கும். 2 தேள்கள் ஒரே இடத்தில் வசிக்காது. அப்படி வசித்தாலும் அவை ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்கொண்டு மடிந்து போகும். இதனால் விருச்சிக ராசிக்காரர்களிடம் போட்டி பொறாமை போன்ற குணங்கள் காணப்படும். பெண் தேளானது குஞ்சு பொரித்தால் தாய் தேள் இறந்துவிடும். இதனால் விருச்சிக ராசினர் சிலருக்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதனால் அந்த தேளினுடைய உருவப்படத்தை பார்த்து வரலாம். அவர்களுக்கு சீக்கிரம் எளிதில் வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
மருத்துவத்தில், அதாவது விஷம் கடித்து உள்ளவர்கள் அவர்களுக்கு இவர்கள் சென்று மருந்து கொடுத்தால் வாழ்க்கையில் சுலப வெற்றி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா பாதி குதிரையும் பாதி மனிதனுமாக வில்லேந்திய வடிவத்தில் இருக்கும். இந்த ராசியினர் உருவம் பாதி மிருகமாகவும் பாதி மனிதனாகவும் இருக்கிறது. தங்களுடைய மிருக குணங்களில் இருந்து விடுபட்டு மனிதத்தன்மையை வளர்த்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். முடிந்தவரை தங்கள் குறைகளை இவர்கள் திருத்திக் கொள்வதற்கு தயாராகவே இருப்பார்கள். யாராவது தூண்டி விட்டால் மட்டும்தான் இவர்கள் எதையும் செயல்படுகிறார்கள், உட்கார்ந்தே இருப்பார்கள். உன்னால் முடியாது என்றால் உடனே அந்த காரியத்தை சாதித்து விடுவார்கள். அதனால வில்லேந்தி குறிபார்ப்பது போல உள்ளது. ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு லட்சியத்துடனே நடத்தி கொள்வார்கள். மன ஒருமைப்பாடு இருந்தால் மட்டுமே வில் வீரன் சரியாக குறிபார்க்க முடியும். அதன் காரணத்தால் தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே மனம் ஒருமைப்பாட்டு உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும், இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கும். தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற வார்த்தை, தர்மம் என்கிற வார்த்தை வாயில் வந்து கொண்டே இருக்கும். ராமன் வில்லேந்திய வீரனாகும் என்பதால் வில் தர்மத்தின் குறியீடாக கருதப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் தர்மத்திற்காக போராடுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் உருவச் சின்னத்தை பார்த்து வந்தால் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். அடுத்து நாம பார்க்க போறது மகர ராசி அன்பர்கள். மகர ராசியின் உருவம் முதலையாகும். முதலை தன் இரைக்காக ஒரு இடத்தில் ஆடாமல் அசையாமல் காத்து கிடக்கும் குணமுடையவை. இதனால் மகர ராசிக்காரர்கள் உட்கார்ந்த இடத்திலேயே இருந்து கொண்டு தங்கள் காரியங்களை நடத்தி செல்வதில் வல்லவர்களாக விளங்குவார்கள். இவர்கள் எப்பொழுதும் தங்கள் காரியத்திலேயே கண்ணாக இருப்பார்கள். முதலைகள் போல் பாசாங்கு காட்டுவதில் வல்லவர்கள். தன்னை சுற்றி நடப்பவைகளை உன்னிப்பாக கவனிப்பார்கள். ஆனால் எதுவும் தெரியாதவர்கள் போல் உட்கார்ந்திருப்பார்கள். தங்கள் காரியத்திலே கண்ணாக இருப்பார்கள். கிடைக்கின்ற வாய்ப்புகள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்வார்கள். பொறுமை இவர்களுக்கு அதிகம். கங்கை மாதாவை வணங்கினால் நன்மை உண்டாகும். நீர் உள்ள இடங்களுக்கு சென்று அங்குள்ள அருகில் உள்ள கோயில்கள் தெய்வங்களை வணங்கினால் வாழ்க்கையில் ஏற்றங்கள் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்கிறது கும்பராசி. கும்பராசியினுடைய உருவம் பானையை தலையில் சுமந்தபடி நிற்கும் ஒரு மனிதனாகும். பானையானது சேகரிப்பு மற்றும் சேமிப்பின் அடையாளமாகும். கும்பத்திலே தலையில நீர்க்குடம். அதனால் இவர்கள் அடிக்கடி கும்பாபிஷேகம் பார்க்க வேண்டும். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். வீட்டில் கும்பத்தில் நீர் வைத்து இறைவனை வணங்கினால் நன்மை உண்டாகும். இவர்கள் யாரிடம் பழகினாலும் அவரிடமிருந்து தனக்கு என்ன கிடைக்கும் என்பதிலேயே குறியாக இருப்பார்கள். அதாவது இவர்கள் எதை செய்தாலும் லாபம் கருதியே செயல்படுவார்கள். பிறரிடம் உதவி கேட்பதற்கு இவர்கள் தயங்கவே மாட்டார்கள். யாரிடம் பழகினாலும் அவர்களிடம் ஏதாவது உதவியை எதிர்பார்ப்பார்கள். மனிதன் பானையை தலையில் சுமந்தபடி நிற்பதால் இந்த ராசிக்காரர்கள் பிறர் சுமைகளையும் தானே சுமப்பதற்கு தயாராக இருப்பார்கள். அதாவது அடிமை வேலை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய சின்னங்களை வீட்டில் வைத்து கொண்டால் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி அடையலாம். அடுத்து நாம பார்க்கக்கூடியது மீனராசி. மீனராசியின் உருவம் இரட்டை மீன்களாகும். மீன்கள் எப்பொழுதும் தன்னையும் தன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கும். அதாவது மீன ராசிக்காரர்கள் தன்னையும் தன் சுற்றுப்புறத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. மீன்கள் எப்பொழுதும் ஓடி ஆடி துள்ளி குதிக்கிறது. அதே போல இந்த ஜாதகர்களும் துள்ளி குதித்து விளையாடுவார்கள். அதனால மீன ராசிக்காரர்கள் பொறுத்தளவில் அவர்கள் இரட்டை மீன்கள், ஒன்றுக்கு பின் முரணாக ஒரு மீன் இப்படி திரும்பி இருக்கும், இன்னொரு மீன் இப்படி இருக்கும். அந்த மீனை அவர்கள் படத்தை பார்த்து வந்தால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்கள் எல்லாம் உண்டாகும். அதனால இந்த ராசிக்காரர்கள் பொறுத்தளவில் மிகுந்த சிறந்த நல்ல பலன்களை அடைவதில் தவற மாட்டார்கள். பொதுவாக அதாவது மீன ராசிக்கு நமக்கு காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம். அதனால் மருத்துவ கடவுள்களை வணங்கணும். ராமேஸ்வரம் படங்களை வைத்திருக்க வேண்டும். ராமேஸ்வரம் ராமநாதர் சன்னதிக்கு சென்று வந்தால் வெற்றி உண்டாகும். நேயர்களே, இது ஒரு தாந்திரிகத்தின் அடிப்படையில் 12 ராசிகளுக்குரிய மகத்துவங்களையும் சின்ன சின்னதாக சொல்லியிருக்கிறேன். அதில் உள்ளே சில ஆழமான விஷயங்களையும் ஒளித்து வைத்திருக்கிறேன். இதை கேட்டு பயனடையுங்கள். Tamil surri sivam YouTube சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகம்.